meeshoவில் நீங்களும் வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கலாம். அது எப்படி இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். எல்லா பெண்களுமே வீட்டில் இருந்துக்கிட்டே வேலை செய்யணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பார்க்கணும், கை குழந்தை இருக்கு, என்னால் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விகளுக்குமே நான் பதில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் இதே மாதிரி மீஷோ வீடியோஸ் நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம subscriber most of the question அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, எப்போ பேங்க்கில் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும்? meeshoவில் ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா எனக்கு ஆர்டரும் வந்துச்சு. அந்த அமௌண்ட் வந்து எப்படி நமக்கு சேவ் ஆகும், ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்கிறேங்க. என்னன்னா, meeshoவில் ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்பயே நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து அட்டாச் பண்ணியிருப்போம். இதுவே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கும். இதுவே உங்களுக்கு ஃபெயில்டு அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து ஏதாவது ஃபெயில்டு, ஏதாவது வெரிஃபிகேஷன் வந்து ஃபெயில்டாக இருக்கும், ஏதாவது மிஸ்டேக் இருக்கும், மிஸ்மேட்சாக இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா மீஷோ செல்லர் அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓப்பன் ஆயிருக்கும். ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து எப்படி அமௌண்ட் ஆட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்குறது பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த மெனுவில் போயிட்டு நீங்கள் பிஸ்னஸ் டாஷ்போர்டு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு மேலே வந்து பேமெண்ட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த பேமெண்ட்ஸில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். பேங்க்கில் அமௌண்ட் வந்து ஆட் ஆகிறது பார்த்தீங்கன்னா 7 டேஸ் ஒன்ஸ் தாங்க உங்களுக்கு வந்து பேங்க்கில் அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். ஏன்னா ஒரு கஸ்டமர் ஒரு பொருளை ஆர்டர் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 7 டேஸ் வந்து ரிட்டர்ன் பாலிசி இருக்கு இல்லையா? ஸோ அந்த 7 டேஸுக்குள்ளே அவங்க அந்த பொருளை வந்து ரிட்டர்ன் போடாமல் இருந்தாங்க அப்படின்னா நமக்கு பேங்க்கில் வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆயிரும். இதுவே அவங்க வந்து அந்த பொருள் பிடிக்கல, இல்லை வந்து வேறு ஏதாவது ரீசன் சொல்லி அனுப்பிட்டாங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் அமௌண்ட் வந்து நம்ம பேங்க்கில் வந்து அமௌண்ட் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு மைனஸ் இருக்குங்க மீஷோ பொறுத்தளவுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அக்கா கஸ்டமரோட அட்ரஸ் அதை எப்படி பேப்பரில் எப்படி நம்ம அட்டாச் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கஸ்டமரோட அட்ரஸ் வந்து நம்ம வந்து எழுதி அட்டாச் பண்ணுறது கிடையாதுங்க. meeshoவில் வந்து நீங்கள் ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர ஆர்டர்ஸை மீஷோ சைட்லேருந்தே அவங்க வந்து லேபிளை வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த அட்ரஸ் எல்லாமே QR கோட்லேருந்து எல்லாமே வந்து அவங்களே வந்து லேபிளை வந்து ஜென்ரேட் பண்ணுற மாதிரி நமக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அந்த நமக்கு வந்த ஆர்டரை லேபிளை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு எந்த கொரியர் பார்ட்னர் வந்து அவைலபிளாக இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அந்த லேபிளை நீங்கள் டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான ஆர்டர் வந்து அந்த கொரியர் பார்ட்னருக்கு வந்து தெரிய வரும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த லேபிளை டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிக்கப் இருக்குது அப்படிங்கிறது அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ தான் அவங்க வந்து உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி அந்த மாதிரி உங்களுக்கு பிக்கப் இருக்குங்க, நீங்கள் பேக்கிங் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ப்ராடக்ட் அனுப்புறதுக்கும் கரெக்டாக இருக்கும். லேபிளை நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா அந்த லேபிளை நீங்கள் பிரிண்டிங் கடையில் வந்து நீங்கள் அவங்களுக்கு அனுப்பிவிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் பேக்கிங் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த பொருளுக்கு மேலே இந்த லேபிளை நீங்கள் ஒட்டி நீங்கள் பிக்கப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து அவங்க டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து என்னென்னு கேட்டிருக்காங்கன்னா, கோகோனட் ஆயில் வந்து சேல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் இதில் சேல் பண்ண முடியாதுங்க. ஏன்னா தேங்காய் நிறைய பேர் வந்து சேல் பண்ணுறாங்க. நிறைய பிராண்டுங்க நமக்கு முன்னாடி இருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ராடக்ட் தான் ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணப்பயே நமக்கு விசிபிலிட்டி ஆகும். அதனால நிறைய பேர் வந்து மீஷோவில் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாமா, சேல் பண்ணலாமா, அப்புறம் மசாலா பொருளெல்லாம் சேல் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தயவு செய்து இந்த மாதிரி பொருளெல்லாம் நீங்கள் சேலே பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து கோகோனட் ஆயில் ஒருத்தவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கோகோனட் ஆயில் வந்து எடுத்துட்டு அவங்க அந்த பாட்டிலை வந்து தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்களேன் எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கஸ்டமரும் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு. மீஷோவில் இந்த மாதிரி ஃபேக்காக ரிட்டர்ன்ஸ் அதிகமாக, ஆர்டர்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதாங்க. ஆனால் வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணி அனுப்புறீங்க அப்படின்னா நீங்கள் மீஷோ கவரில், கொரியர் கவரில் நீங்கள் பேக்கிங் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு சேஃபுங்க, 100% சேஃபாக இருக்கும். இதுவே மற்ற கவர் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீஷோவில் லேபிள் டவுன்லோட் ஆகல, ப்ராப்ளம் வருது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ப்ராப்ளம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டில் போயிட்டு நீங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குண்டான ரீசன் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கூட கொரியர் பார்ட்னர் வந்து அவைலபிள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் மேக்ஸிமம் ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா மார்னிங் டைமில் இல்லை வந்து மிட் நைட்டில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டினியூஸாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா டவுன்லோட் ஆகுங்க. மீஷோவில் நீங்கள் சேல் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜிஎஸ்டி வாங்கிட்டு நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மீஷோ வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ஜிஎஸ்டி வாங்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ப்ராடக்டாக கூடிய சீக்கிரம் பிளாக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீஷோ பற்றி இல்லை ஜிஎஸ்டி பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Bye friends.